நேற்று விஜய் வந்து கரூரில் பிரச்சாரம் பண்ணாருங்க. அப்படி பிரச்சாரம் பண்ணும்போது கரூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து நடந்தது. அது கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 40 பேர், 39 பேர்னு சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. இது ஒரு சோகமான ஒரு சம்பவம். அப்படி பிரச்சாரம் நடந்த போது அவர் வந்து வேற ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு 12 மணிக்கு வர வேண்டிய டைம்ல இரவு 6 மணிக்கு மேலே வந்திருக்காரு. அப்படி வந்த பொழுது ஒரு 6 மணி நேரம் மக்கள் காத்திருந்திருக்காங்க. அவர்களுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சனிக்கிழமை கரூர்ல எல்லா இடத்துலையும் தண்ணி கிடைக்கும், கடையில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து வைக்கப்படுது. அதுக்கப்புறமா வந்து 6 மணிக்கு அவர் வந்தபோது கரண்ட் வந்து கட் பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல அப்போ வந்து காவலர்கள் தள்ளி அவர் வேன் வர்றதுக்கு வழி விட்டுருன்னு சொல்லி தள்ளி இருக்காங்க. அந்த நெருக்கத்தில் வந்து எல்லாரும் ரொம்பவும் அவரை பார்க்க ஆவலாக கிட்ட வந்திருக்காங்க. அந்த டைம் வந்து கரண்ட் கட்டும் நடந்திருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல இறந்தவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனையும் பிரார்த்திக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்ன நடந்தது, அதை வந்து எப்படி அவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறோம். பிரதமர் மோடியிலிருந்து எல்லா அரசியல் கட்சிகளும் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை உலகம் பூரா எல்லா இடத்துலையும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், அரசியல் கட்சி மீட்டிங் எல்லா இடத்துலையுமே நடந்திருக்குங்க. பிரச்சாரம் மேடைங்கிறது பிரச்சாரங்கிறது உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சாரத்தில் கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு, அதாவது வெடி விபத்து இது மாதிரி ஏற்பட்டு உயிரிழப்பு நிகழ்ந்தது வந்து நிறைய டைம் நடந்திருக்கு. ஆனால் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இறந்தது இதுதான் முதல் முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். அது தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறைங்க. எத்தனையோ பிரச்சாரங்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா அப்படின்னு பெரிய பெரிய பிரச்சாரங்கள் நடந்திருக்கு. பெரிய பெரிய கூட்டங்களை சந்திச்சவங்க. விஜயகாந்த் மீட்டிங்கில் பயங்கரமான கூட்டம் பார்த்துருக்கேன், ஜெயலலிதா மீட்டிங்கில் கூட்டம் பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் மக்கள் வந்து இந்தியாவிலேயே மக்கள் தொகை அதிகம், அதுலேயும் தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் அதிகமான நகரங்கள் இருக்குது. அந்த நகரங்களில் கூட்டம் சேர்றது ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகருக்கு கூட்டம் சேர்றதுங்கிறது வந்து மறக்க முடியாத ஒரு உண்மை. அந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து விஜய் வந்து தன்னோட பேரை வந்து மக்கள்கிட்ட கெடுத்திருக்காரா இல்லையா அப்படிங்கிறது வந்து அவர் மக்களுக்கு என்ன விதமான வாக்குறுதியையும் கொடுக்கல. இப்போதான் புதுசாக வந்திருக்காரு. அவருக்கு மேபி மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்போட அவரை வந்து தன்னோட பிரச்சனைகளை தீர்க்க வரக்கூடிய ஒரு தலைவனாக கூட பார்க்கலாம். அவர் ஒரு சிறந்த நடிகராக வந்து பார்த்தாங்க. இப்போ ஒரு தலைவனாக ஒரு உருவெடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் வந்து மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து அவர் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய பொறுப்பாக வைக்கப்படுது அப்படின்னு சொன்னால், தன்னை நம்பி வர மக்களுக்கு first water facility, food facility, இது மாதிரி தங்குமிடம் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து பார்க்கணும். ரெண்டாவது, தொண்டர்களை வந்து அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து கண்காணித்து அவங்களுக்கு வேணுங்கிறத வந்து சப்ளை வந்து பண்ணுவாங்க. எல்லா இடத்துலையும் அரசியல் கட்சிகள் பிரியாணி, வாட்டர் இதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல அந்தந்த இடங்களில் வச்சு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம். கரூரில் இது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படின்னு உணவும் தண்ணீரும் சில கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது, தலைவர்கள் தாமதமாக வர்றது வந்து எல்லா பிரச்சாரத்தை இதுலேயும் நடந்திருக்கு. அப்போது வந்து பிரச்சாரங்களில் வந்து தலைவர்கள் தாமதமாக வரும்போது தொண்டர்கள் எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டது இல்லை. இந்த முறை இந்த நெருக்கடி சிறிய இடத்தில் அதிகமான மக்கள் கூடுனதுனால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, மக்களிடம் சில கட்டுப்பாடுகளும் இல்லாமல் மின்சாரம் இல்லைங்கிற மின்சாரமும் இல்லை. அதனால அவர் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஃபோர்ஸில் ஜனங்கள் வந்து அதிகமாக கூடியிருக்காங்க. எத்தனையோ சாமி ஊர்வலம் இதெல்லாம் நடக்கும், அப்போ ஜனங்கள் அதிகமாக கூடியிருக்காங்க. அப்போ ஒன்று மேலே ஒன்று போவாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாம் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். மக்கள் ஒரு மனிதன் கீழே கிடக்கிறான் அப்படின்னா அவனை தூக்கி விட்டு தான் பழக்கமா வழியா அவனை ஏறி மிதிச்சு போகவே மாட்டாங்க தமிழர்கள். அப்படி தூக்கி விடுவாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் மக்கள் மிதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கீழே கிடந்த ஒரு மனிதனை சக மனிதர்கள் ஏறி மிதித்து ஓடுவது, நகர்ந்து நிற்பது போன்ற அவன் மீது ஏறி நிற்பது போன்றவை நிகழ்ந்திருக்கிறது. இது மிகவும் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். அவ்வாறு நடந்து அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களது விலா எலும்புகள் உடையும் அளவுக்கு அந்த இடத்துல கூட்டம் வந்து சேர்ந்திருக்கு. இது மிகவும் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். எந்த ஒரு தலைவனுக்கும் இந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு கூட்ட ஆதரவு வந்து கொடுத்ததில்லை. இவர் ஆதரவு நல்லா கொடுத்துருக்காங்க ஜனங்க. அப்படி இருந்தும் இவருக்கு அது ஓட்டா மாறுறதுக்கான வாய்ப்பும் அதிகம். ஆனால் தமிழக அரசு போதுமான உதவிகளை செய்ததா, எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்ததா அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து காவல்துறை போதுமான அளவுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து இதில் இருக்கு. மத்திய அரசாங்கம் முழுமையாக இதில் என்ன நடந்தது அப்படின்னு ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. ஏன்னா இதில் உள்ள தவறுகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அடுத்தடுத்த மீட்டிங், அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், அதுக்கான ஜஸ்டிஸும் வழங்க முடியும். மத்திய அரசாங்கம் இதை வந்து என்ன காரணமாக இதை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் வந்து இதுக்கான இதை கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து தலைவர் தமிழ்நாடு அரசு 10 லட்ச ரூபா நிவாரணம் வந்து அறிவிச்சிருக்கு. விஜய் அவர்கள் வந்து 20 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. ஆழ்ந்த இரங்கல் செய்தியும் தெரிவிச்சிருக்காரு. ஒரு மனிதன் அரசியல் கட்சிக்குள்ள புதுசா ஒருத்தர் வர்றாரு, இப்படி எத்தனையோ அரசியல்வாதிகள் புதுசா வந்தாங்க, ஆனா அவர்களுக்கு இந்த அளவு வந்து ஏற்பட்டதா பாதிப்பு அப்படின்னு சொன்னா அது இல்லைங்க. பட் விஜய்க்கு மிக அதிகமான எதிர்ப்பு வைக்கப்படுது. அந்த எதிர்ப்புல இருந்து அவர் மீண்டு வருவாரா அல்லது கட்சி நடத்துவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த அரசியல் தேர்தல் களம் வரைக்கும் அவர் போவாரா அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பார்ப்போம். Thanks for வாட்சிங். பை.